பத்தாம் வகுப்பு தமிழ் முழு செய்யுளையும் இந்த பகுதியில் பார்ப்போம். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே என்று தமிழை சிறப்பித்து பாடியவர் பாவலேறு பெருஞ்சித்திரனார். அன்னை மொழியே பாடல் இடம்பெற்றுள்ள நூல் கனிச்சாறு. தென்னன் மகள் என்று அழைக்கப்படுவது தமிழ்மொழி. தமிழ்மொழி தோன்றிய இடம் குமரிக்கண்டம். கனிச்சாறு நூல் பாவலேறு பெருஞ்சித்திரனார் எழுதியது. பாவலேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரைமாணிக்கம். துரைமாணிக்கம் சிறப்பு பெயர் பாவலேறு. துரைமாணிக்கம் நடத்திய இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு. தமிழுக்கு கருவூலமாக திகழும் நூல் பெருஞ்சித்திரனாரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை. சாகும்போதும் தமிழ் படித்துச் சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்றவர் க. சச்சிதானந்தன். பாவலேறு எழுதிய நூல்கள் உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, எண்சுவை எண்பது, மகபுகவஞ்சி, பள்ளிப் பறவைகள். முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் என்ற பாடல் அடி இடம்பெற்ற நூல் தனிப்பாடல் திரட்டு, சந்தக்கவிமணி தமிழழகனார் எழுதியது. முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் என்ற பாடலில் தமிழுக்கு இணையாக வைத்து போற்றப்பட்டது கடல். இரட்டற மொழிதல் என்பது சிலேடை. ஒரு சொல்லோ சொற்றொடரோ இருபொருள்பட வருவதுதான் சிலேடை. செய்யுள்களிலும் உரைநடைகளிலும் மேடை பேச்சிலும் சிலேடைகள் பயன்படுத்தப்படும். சந்தக்கவிமணி தமிழழகனார். தமிழழகனார் இயற்பெயர் சண்முகசுந்தரம். இலக்கண புதுமையும் இளம் வயதில் செய்யுள் இயற்றும் ஆற்றல் பெற்றவர் தமிழ் அழகனார். தமிழ் அழகனார் எழுதிய சிற்றிலக்கிய நூல்கள் பனிரெண்டு. காற்றே வா மகரந்தத்தூளை சுமந்து கொண்டு இந்த வசனக் கவிதை எழுதியவர் பாரதியார். காற்றே வா பாடல் காற்று என்கிற தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. இந்த காற்றே வா பாடல் பாரதியார் கவிதைகளில் இடம்பெற்றுள்ளது. உரைநடையும் கவிதையும் இணைந்து யாப்புக்கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதைதான் வசனக்கவிதை. வசனக்கவிதையை தமிழில் அறிமுகம் செய்தவர் பாரதியார். வசனக்கவிதையின் காரணமாக உருவாகிய புது வடிவம் புதுக்கவிதை. மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் சிறப்பு பெயர்கள் நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, சிந்துக்கு தந்தை. எட்டயபுர ஏந்தலாக அறியப்பட்டவர் பாரதியார். பாட்டுக்கொரு புலவன், கவிஞர், கட்டுரையாளர், கேலிச்சித்திரம், கருத்துப்படம் உருவாக்கியவர் பாரதியார். சமூக ஏற்றத்தாழ்வு, பெண் அடிமைத்தனத்தை தனது பாடல்களில் எழுதியவர் பாரதியார். பாரதியார் பணியாற்றிய இதழ்கள் இந்தியா, சுதேசமித்திரன்.
பாரதியார் நூல்கள் குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். குழந்தைகள் நீதி நூல்கள் கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி. முல்லைப்பாட்டு ஆசிரியர் நப்பூதனார். முல்லைப்பாட்டோட ஆசிரியர் நப்பூதனார். இவர் காவிரி பூம்பட்டினத்து பொன் வணிகனாருடைய மகன். நனந்தலை உலகம் வளைய நேமியோடு சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் என்ற பாடல் வரிகள் முல்லைப்பாட்டில் இடம்பெற்றுள்ளது. வலம்புரி சங்கு பொறித்த கைகளை உடையவர் திருமால். பத்து பாட்டு நூல்களில் ஒன்று முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டின் மொத்த பாடல் அடிகள் நூற்றி மூன்று அடிகள். முல்லைப்பாட்டின் இயற்றப்பட்ட பாவகை ஆசிரியப்பா. முல்லை நிலத்தை பற்றி பாடப்பட்ட நூல் பத்து பாட்டில் குறைந்த அடிகளை கொண்ட நூல் முல்லைப்பாட்டு. முல்லை நிலத்தின் முதற்பொருள் நிலம், காடும் காடு சார்ந்த இடமும். பெரும்பொழுது கார்காலம், ஆவணி புரட்டாசி. சிறுபொழுது மாலை. முல்லை நிலத்தின் கருப்பொருள் நீர், குறுஞ்சுனை நீர், காட்டாறு. மரம் கொன்றை, காயா, குருந்தம். பூ முல்லைப்பூ, பிடவம், தோன்றிப்பூ. முல்லை நிலத்தின் உரிப்பொருள் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், அதாவது காத்திருத்தல். விருட்சி என்பதற்கான விளக்கம்: ஏதேனும் ஒரு செயல் நன்றாக முடியுமோ முடியாதோ என ஐயம் கொண்ட பெண்கள் மக்கள் நடமாட்டம் குறைவாக இருக்கும் ஊர் பக்கத்தில் போய் தெய்வத்தை தொழுது நின்று அயலார் பேசும் சொல்லை கூறின் தம் செயல் நன்மையில் முடியும் என்றும் தீமையில் முடியும் என்றும் தெரிந்து கொள்வர். காசி காண்டம் நூல் ஆசிரியர் அதிவீரராம பாண்டியன். விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல் என்ற பதினேழாவது பாடல் கூறும் நூல் காசி காண்டம் இல்லொழுக்கங்கூறிய பகுதி. விருந்தோம்பல் செய்யும் இல்லற ஒழுக்கம் என்ற காசி காண்டம் கூறும் ஒழுக்கங்கள் ஒன்பது. ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி பாடல் வரி உள்ள நூல் விவேக சிந்தாமணி. காசி நகரத்தின் பெருமைகளை கூறும் நூல் காசி காண்டம். முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசர் அதிவீரராம பாண்டியர். இவர் தமிழ் புலவர் மற்றும் அரசர். அதிவீரராம பாண்டியனின் வேறு பெயர் பிள்ளைப்பாண்டியன், சீவலமாறன். அதிவீரராம பாண்டியன் எழுதிய நூல்கள் நறுந்தொகை, அதாவது வெற்றி வேட்கை, அடுத்து நைடதம், லிங்க புராணம், வாயு சம்கிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம். மலைபடுகடாம் கூத்தாற்றுப்படை என அழைக்கப்படுகிறது. மலைபடுகடாம் ஆசிரியர் இரணிய முட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். மலைபடுகடாம் ஐநூற்றி எண்பத்தி மூன்று அடிகளை கொண்டது.
மலையை யானையாக உருவகம் செய்து மலையில் எழும் பலவகை ஓசைகளை அதன் மதமென்று விளக்குவதால் இதற்கு மலைபடுகடாம் என்று கற்பனை நயம் வாய்ந்த பெயர் சூட்டப்பட்டிருக்கு. சூட்டியவர் பெருங்கௌசிகனார். அன்று அவன் அசைஇ அல் சேர்ந்து அல்கி கன்று எரி ஒள் இணர் கடும்பொடு மலைந்து மலைபடுகடாம் பாடல். மலைபடுகடாம் பாட்டுடைத் தலைவன் நன்னன் என்கிற குறுநில மன்னன். ஆற்றுப்படை என்பதன் விளக்கம் ஆற்றுப்படுத்தும் கூத்தன் வள்ளலை நாடி எதிர்வரும் கூத்தனை அழைத்து யாம் இவ்விடத்தே சென்று இன்னவெல்லாம் பெற்று வருகின்றோம், நீயும் அந்த வள்ளலிடம் சென்று வளம் பெற்று வாழ்வாயாக என்று கூறுவதுதான் ஆற்றுப்படை. பெருமாள் திருமொழி நூல் இயற்றியவர் குலசேகர ஆழ்வார். வாளால் அறுத்துச் சூடினும் மருத்துவன் பால் என்ற பாடல் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் முதல் ஆயிரத்தில் அறுநூற்றி தொண்ணூற்றி ஓராவது பாசுரமாக பெருமாள் திருமொழி விளங்குகிறது. வித்துவக்கோடு கேரளா மாநிலத்தில் உள்ள பாலக்காடு மாவட்டத்தில் காணப்படுகிறது. இங்குள்ள இறைவனான உய்யவந்த பெருமாளை அன்னையாக உருவகித்து பாடியவர் தான் குலசேகர ஆழ்வார். பன்னிரு ஆழ்வார்கள் பாடிய பாடலின் தொகுப்பு நாலாயிர திவ்ய பிரபந்தம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெருமாள் திருமொழி ஐந்தாம் திருமொழி. பெருமாள் திருமொழியில் உள்ள பாடல்கள் நூற்றி ஐந்து. குலசேகர ஆழ்வார் காலம் எட்டாம் நூற்றாண்டு. பரிபாடல் எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. பரிபாடல் ஓங்கு பரிபாடல் என்னும் புகழுடையது. பரிபாடலில் எழுபது பாடல்கள் இருப்பதாக உரையாசிரியர்கள் கூறுகின்றனர். ஆனால் இன்று வரை இருபத்தி நாலு பாடல்களே கிடைத்துள்ளன. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, சமூக உறவு, அறிவாற்றல், இயற்கையை புரிந்து கொள்ளும் திறன் போன்றவற்றை பற்றி கூறும் இலக்கியம் சங்க இலக்கியம். நம் பால் வீதிகள் போன்று பல பால்வீதிகள் எட்வின் ஹபிள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அமெரிக்க வல்லுநர் இவர் கண்டறிந்தார். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் என்ற அண்டத்தை பற்றி கூறும் நூல் திருவாசகம். ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னே மாணிக்கவாசகர் இதை எழுதியிருக்கிறார். சங்க நூல்களில் பரிபாடல் பண்ணோடு பாடப்பட்ட நூல். நீதி வெண்பா பாடலை இயற்றியவர் கா ப செய்குதம்பி பாவலர். கற்றவர் வழி அரசு செல்லும் என்று கூறுவது சங்க இலக்கியம். அருளை பெருக்கி அறிவை திருத்தி என்ற பாடல் வரிகள் கொண்ட நூல் நீதிவெண்பா. சதாவதானம் என்ற கலையில் சிறந்து விளங்கிய சதாவதானி செய்குதம்பி பாவலர். செய்குதம்பி பாவலர் காலம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை. செய்குதம்பி பாவலர் பிறந்த ஊர் இடலாக்குடி, கன்னியாகுமரி மாவட்டம். செய்குதம்பி பாவலர் பதினைந்து வயதில் செய்யுள் இயற்றும் திறன் பெற்றவர்.
சீராப்புராணத்துக்கு உரை எழுதியவர் செய்குத்தம்பி பாவலர். செய்குத்தம்பி பாவலருக்கு மணிமண்டபமும் பள்ளியும் உள்ள இடம் இடலாக்குடி. செய்குத்தம்பி பாவலர் நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. செய்குத்தம்பி பாவலர் சதாவதானி பட்டம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் பத்தாம் நாள் சென்னை விக்டோரியா அரங்கில் பல அறிஞர்களுக்கு முன்னாடி நூறு செயல்களை ஒரே நேரத்தில் செஞ்சு காட்டி இந்த பட்டத்தை பெற்றிருக்கிறார். திருவிளையாடல் புராணத்தை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். பண்டைய நாட்டை ஆண்ட தமிழ் புலமையில் சிறந்து விளங்கிய மன்னன் குலசேகர பாண்டியன். கபிலரின் நண்பர் இடைக்காடர். இடைக்காடனாரின் பாட்டை அவமதித்த மன்னன் குலசே பாண்டியன். இறைவன் கடம்ப வனத்தை விட்டு நீங்கி சென்று தங்கிய இடம்தான் வட திரு ஆலவாய். திருவிளையாடற் கதைகள் எக்காப்பியம் முதற்கொண்டு கூறப்பட்டு வந்தன? சிலப்பதிகாரம். விரியும் சிறப்பும் கொண்ட திருவிளையாடற் கதைகள் பரஞ்சோதியின் திருவிளையாடற் புராணம். திருவிளையாடற் புராணத்தின் பகுப்பு மூன்று காண்டங்கள், அறுபத்தி நாலு படலங்கள். மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம். பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர் திருமறைக்காடு, வேதாரண்யம். பரஞ்சோதி முனிவர் காலம் பதினேழாம் நூற்றாண்டு. இவர் சிவபக்தர். பரஞ்சோதி முனிவர் எழுதிய நூல்கள் வேதாரண்ய புராணம், திருவிளையாடற் போற்றிக் கலிவெண்பா, மதுரை பதிற்றுப்பத்தந்தாதி. களைப்பு மிகுதியால் மன்னரின் முரசுக்கட்டிலில் உறங்கிய புலவர் மோசிகீரனார். புலவர் மோசிகீரனாருக்கு கவரி வீசிய மன்னர் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. மாசற விசித்த வார்புற என்ற அடிகள் புறநானூறு. பூத்தொடுத்தல் என்ற கவிதையின் ஆசிரியர் உமா மகேஸ்வரி. இந்த பூவை தொடுப்பது எப்படி சாந்தமானதொரு பிரபஞ்சத்தை சுமக்கின்றன பூத்தொடுத்தல் பாடல் வரிகள். உமா மகேஸ்வரி எழுதிய நூல்கள் நட்சத்திரங்களின் நடுவே, வெறும் பொழுது, கற்பாவை. உமா மகேஸ்வரி மதுரை மாவட்ட மாவட்டத்தில் பிறந்தவர். தேனி மாவட்டத்தில் ஆண்டிப்பட்டியில் வசிக்கிறார்.